வணக்கம் அன்பு உள்ளங்களே, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்க வேணும். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் நிறைய பேர் வேலை செய்கிறார்கள், அண்ணன் வேலை செய்கிறோம், முழு வேலைகளோட வீடு இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்ட மாதிரி இந்தா இன்னொரு வீடு வந்திருக்குது. மிகவும் மலிவு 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 விலையில். எவ்வளோ நினைக்கிறீங்க இந்த வீடு? வெறும் பதினாலாயிரம் தான். முந்திக்கொள்ளுங்கோ, ஓடியாங்கோ, வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கோ, இதான் வீடு. உள்ளே வந்தோம்னு சொன்னால் மெற்கரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி நாலு மெற்கரை, முப்பத்தி நாலு மெற்கரை. ஆனால் வந்து ஃபுல்லாக நீங்கள் வேலை செய்யணும். முப்பத்தி நாலு மெற்கரை கீழே லிகுவானிய மேலேயும் வந்து முப்பத்தி நாலு மெற்கரை இருக்குது. நீங்கள் இந்த அப்படி நான் உங்களுக்கு மேலே காட்டுறேன் பாருங்க. என்னன்னா இந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் வந்து இதாக போயிட்டுது, நீங்கள் செய்து எடுக்க வேணும். பாருங்க, மேலே ஓடுகளும் செய்யணும். அதால தான் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வெறும் பதினாலாயிரம் யூரோ மட்டுமே. ஆனால் வேலை தெரிஞ்சு நீங்கள் வேலை செய்ய தெரிஞ்ச நீங்கன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் இந்த வீடை வாங்கி வேலை செய்வீங்கன்னு சொல்லிச்சுன்னா வடிவா வந்து நீங்கள் வெக்கேஷன் வெக்கேஷன் டைமில் வந்து நிற்கலாம் கொள்ளலாம். இல்லாட்டி ஏர்பிஎன்பியில் வாடகைக்கு விடுறாலும் இந்த வீடு விடலாம். இது ஒரு நல்ல கிராமத்தில் இருக்குது, பக்கத்தில் குடிமனை இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை, வாடகைகளுக்கு விடக்கூடிய மாதிரியான ஒரு வீடு தான். யாராவது விரும்புகிற நீங்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்கோ. இந்த பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த வந்தோம்னா இது ஒரு டூ பிஎஸ் கணக்கு இருக்குது. இங்கே ரூம் இருக்குது. இது வந்து டாய்லெட் இருந்திருக்குது. அப்படியே நீங்கள் டூசைன் செய்து செய்தெடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல வீடு. இந்த வீட்டுக்கு பின்னுக்கு இந்த சின்ன துண்டு காணி ஒன்று இருக்குது பாருங்க. இந்த இதோட இருக்கிற காணி தான். நீங்கள் இந்த சைடால் பாதை எடுத்து ஒரு சின்ன தோட்டம் கிட்டம் செய்கிறேன்டா யாரும் செய்யலாம் கொள்ளலாம் வந்திருக்கிறவ. இல்லையான்னு வடிவா வாடகைக்கு விடக்கூடிய இடம்தான். அதாவது ஏர்பிஎன்பியில் வந்து வாடகைக்கு விட்டால் வெக்கேஷன் டைமில் நல்லா உழைக்கக்கூடிய இடம். ஏன்னு சொன்னால் இப்போ கிராமங்களை நாடி வந்து வந்து ஆட்கள் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு கிராமம் பாருங்கள். பின்னுக்கு இந்த குடிமனை இருக்குது, பக்கத்தில் இஞ்சால குடிமனை இருக்கணும். இந்த துண்டு வீடு வந்து அப்படியே விட்டுட்டினாவே பாருங்கோ. அதோட சேர்த்து முன்னுக்கு இந்த துண்டு காணியும் இந்த காணியோட சேர்த்து இந்த இந்த ஒரு சின்ன பில்டிங்கும் இருக்குது. இந்த இதுவும் அப்படியே ஃபுல்லாக பாழடைஞ்சு போய் இருக்குது. நீங்கள் செய்தெடுக்கணும். இல்லாட்டி எல்லாத்தையும் உடைச்சி போட்டுட்டு வெறும் காணியாக பாவிக்கலாம். உங்களோட விருப்பம். நீங்கள் திருத்தி எடுக்கண்டா அதை திருத்தி எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா தட்டி போட்டு நீங்கள் வாகனங்களை வந்து கொண்டு வந்து பார்க் பண்ணி தண்டை இல்லை தோட்டம் செய்யக்கொள்ள வசதியான இடம். யாராவது வந்து கிராம வாழ்க்கையை வாழ விரும்புகிற நீங்கள் வந்து இந்த வீட்டை வேண்டிட்டு நீங்கள் இதில் இருந்தோண்டு செய்கிறேன்னு சொல்லிச்சுன்னா செய்யலாம் கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் யாராவது முதலீடு செய்து போட்டு வாடகை கூட போகிறீங்கன்னாலும் விடலாம். பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து ஆக்கள் குடிமனை இருக்கணும். இந்த அதே மாதிரி முன்னுக்கு இஞ்சாலையும் குடிமனை இருக்குது. இந்த வீட்டை சுற்றி இடத்தை காட்டுறோம் பாருங்க. இதுதான் இந்த கிராமத்துக்குள்ளே இந்த வீட்டுக்கு வாரத்துக்கான ரோட்டு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் இப்போ இதெல்லாம் வந்து போட்டு வேனையும் பார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து வீடியோ எடுத்தோம் நிற்கிறோம். இந்த அவங்க அந்த வீடு ஆக்கள் இருக்கணும். இந்த இதுதான் வீடு. வெறும் பதினாலாயிரம் யூரோக்கள் மட்டுமே. முந்திக் கொள்ளுங்கோ. எல்லாம் படியாக பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஏதாவது மேலதிகமான விவரங்கள் ஏதாவது வேணும்னு சொல்லிச்சுன்னா என்ன தொடர்பு கொள்ளுங்கோ. இது கிடைக்காது, நெடுகலும் இப்படி கிடைக்காது இந்த விலையில். முந்திக் கொள்ளுங்கோ. வெறும் மலிவு விலை, வெறும் பதினாலாயிரம் தான். வாங்கோ, வந்து பார்க்க விரும்புகிற நீங்கள் தொடர்பு கொண்டுட்டு வந்து பாருங்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசிலிருந்து மூன்று மணி நேர தூரத்தில் இருக்குது. நீங்கள் பார்க்க விரும்புகிற நீங்கள் தொடர்பு கொண்டுட்டு வந்து பாருங்கோ. வந்து வெக்கேஷன் டைமில் வந்து நின்றுட்டு போகிறனாலும் நீங்கள் செய்து போட்டு வச்சு பாவிக்கலாம். ஏன்னு சொன்னால் வெறும் பதினாலாயிரம் தானே. பதினாலாயிரத்துக்கு பிரான்ஸில் வேண்டிய மட்டும் சொன்னால் பெரிய ஒரு வாய்ப்பு. முந்திக் கொள்ளுங்கோ. வாங்கோ, சந்திப்போம். நன்றி.